ஜோதிடர் குறி சொல்பவர்களுக்கு வாக்கு பலித்தனமாக.
ம்.
ஜோதிடர் குறி சொல்பவர்களுக்கு வாக்கு பலித்தனமாக.
ம்.
இதெல்லாம் யாராச்சும் உங்ககிட்ட வந்து உங்களுக்கு இது என்ன இது தேவைப்படாது,
ஆமா.
உங்களுக்கு இது என்ன தேவைப்படாது.
ஆமா, ஒரு
ஏன்னா ஜோதிடர் குறி சொல்கிறதுக்கும் உங்களுக்கு தேவைப்படாது. உங்களுக்கு தான் குறி சொல்கிறதுக்கு எந்த முறை அப்படின்னு நான் சொல்லி கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த முறையில் நீங்கள் வந்து குறி சொல்லிட்டு போயிடலாம்.
ஆமா.
சரி சரி
ஆமா. இதெல்லாம்
புரியுதுங்களா? இது வந்து உங்களுக்கு தேவைப்படாது. இருந்தாலும் உங்களை நாடி ஒருத்தவங்க வர்றவங்களுக்கு ஒரு ஜோதிடராக வராங்க, நான் வந்து ஜாதகமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், வருஷ கணக்கில் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு வந்து வாக்கு பலித்தனமாக மாட்டேங்க, நான் சொன்னது நான் நடக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு உங்களை தேடி வருவாங்க.
வர்றவங்க. ம். ம்.
சரி.
ம்.
அடுத்து நீங்கள் எப்படி இப்போ வந்திருக்கீங்களோ எனக்கு வந்து குறி சொல்ல முடிய மாட்டேங்குது ஏன்னா அப்படிங்கிறத வந்து நான் சொன்ன வித்தையை வந்து நீ அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது.
ஆமா. <laughs> முடியாது.
சொல்லிக் கொடுக்க முடியுமா? முடியாது.
சத்தியமே பண்ணிரு.
ஏன்னா கொடுக்க முடியாது.
ஆமா,
சரி, அவங்களுக்கு ஒரு வழி நீ பண்ணி கொடுக்கணும். உன்னை தேடி தானே வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு வழி பண்ணி கொடுக்கணும்.
ஆமா.
அப்படின்னா இந்த எந்திரத்தை அவங்களுக்கு வரைஞ்சி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சிறந்த ஞானம் கிட்டும், சொல்வாக்கு பலித்தனமாகும், ஏன்னா குறி சொல்லலாம், இன்னும் அநேக காரியங்கள் சாதிக்கலாம். புரியுதுங்களா?
ம்.
மேற்கொண்ட எந்திரத்தை செப்பு தகட்டில் வரைந்து பால் பன்னீர் தேன் அபிஷேகம் செய்து மூல மந்திரத்தை ஆயிரத்தெட்டு ஒரு வீதம் பதினோரு நாள் ஜெபித்து சித்தியாகும்.
பதினோரு நாள். ம்.
புரியுதா?
புரிஞ்சு.
பதினோரு நாள்
பதினோரு நாள் தான், நூற்றி எட்டு ஆயிரத்தெட்டு வீதம்
ஆயிரத்தி எட்டு வீதம்.
பூஜை பண்ணி இந்த மாதிரி எந்திரம் போட்டு கொடுக்கணுமா?
எந்திரம் போட்டு அவங்க கையில் கொடுத்தா போதும்.
ஃபர்ஸ்ட் நீங்க சித்தி பண்ணிருங்க.
ஏன்னா ஆயிரத்தெட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் சித்தி பண்ண அவசியமே, நீங்கள் தான் காளி தேவி எடுத்துட்டாலே போதுங்கம்மா.
போதும். அந்த ஒண்ணு எடுத்தாலே நம்ம
ம்.
அந்த ஒன்று எடுத்தாலே அதுக்கு அடுத்து நீங்கள் இதெல்லாமே நீங்கள் செய்யலாம்.
நம்ம இதெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம், செஞ்சு கொடுக்கலாம்.
ஆனாலும் இந்த இதுல போட்டிருக்கிற மாதிரி பதினோரு நாள் பூஜையில வைக்கணும்.
பதினோரு நாள் பூஜையில் வச்சு தான் நீங்கள் கொடுக்கணும்.
வைக்கணும், கொடுக்கணும்.
எதுவுமே இங்கே எத்தனை நாள் நான் போட்டிருக்கணும் அத்தனை நாள் நீங்கள் பூஜையில் வச்சு தான்
வச்சு
பூஜையில வைக்கணும்,
கொடுக்கணும்.
தான் கொடுக்கணும்.
நீங்கள் எடுத்தோடனே நீங்கள் அப்படியே கொடுக்கக்கூடாது.
வச்சுதான் கொடுக்கணும். சரி சரி
ம்.
சரிங்களா? எடுத்தோடனே கொடுத்துட்டு நாளைக்கு என்னங்கம்மா நீங்கள் கொடுத்தீங்க ஒன்றும் ஆகலாமா அப்படின்ட்டு வரக்கூடாது. எப்பயுமே வந்து ஒரு பால் அடித்தாலும் அது சிக்ஸராக தான் இருக்கணும்.
ம்.
புரியுதுங்களா? ஒரு பால் அடித்தாலும் அது சிக்ஸராக தான் இருக்கணும், இல்லாட்டி
கண்டிப்பா.
சரி சரி.
அடிக்கவே கூடாது. ஆ,
ஆமா.
ம்,
கண்டிப்பா.
அது மாதிரி தான் இருக்கணும்.
சரி.
புரியுதுங்களா? நம்ம கொடுத்தோம்னா அது சக்ஸஸ் தான் ஆகணும், ஃபெயிலர் ஆகக்கூடாது.
ஆமா.
அப்போ அந்த பத அதுக்கு உண்டான உருவை நம்ம வந்து ஏற்றி தான் கொடுக்கணும்.
ஏற்றி தான் கொடுக்கணும்.
ம்.
சரி.
புரியுதுங்களா?
புரிஞ்சுது.
உருவு ஏற்றி தான் கொடுக்கணும். சரிங்களா?
ம்.
அதுக்கடுத்து பிரிந்த கணவன் மனைவியை வரவழைக்கும் எந்திரம் இது.
ம்.
புரியுதா?
ம்.
அதுக்கு அடுத்த எந்திரம்
ம்.
ம்.
மேற்கண்ட எந்திரத்தை ஆறுக்காறு செப்பு தகட்டில் வரைந்து பால், பன்னீர், தேன், இளநீர், மஞ்சள் நீர் அபிஷேகம் செய்து மூலமந்திரத்தை மூலமந்திரத்தை தினம் இருநூத்தி பதினாறு முறை வீதம் இருபத்தோரு நாள் ஜெபித்து வர பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவார்கள்.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
தினமும் இருநூத்தி பதினாறு முறை ப படிக்கணும். அது எத்தனை நாளைக்கு? இருபத்தோரு நாளைக்கு படிக்கணும்.
இருபத்தொரு நாள்.
ஆமாம், இது நாள் கொடுக்கல. கீழே கீழே வந்து நாள் கொடுக்காம இருப்பேன்.
ம், கொடுக்கல. ஆமா.
புரியுதுங்களா? அது வந்து இருபத்தோரு நாள்னு போட்டுக்கோங்க.
ம்.
புரியுதுங்களா? இந்த இடத்துல வந்து போட்டிருக்கேன் பாருங்க. சித்தாந்த தேவரீர் வசீகரி வா வா நான் நினைத்த இக்கணத்தில். இது ஏற்கனவே நீங்கள் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் தெரியுமா?
பெண்ணு கொடுங்க.
ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் தெரியுங்களா?
ஐயா கொண்டு
அந்த டேஷ் போட்ட இடத்துல,
பிரிந்த கணவர் மனைவி வரவழைக்க.
ஆமாம், அந்த டேஷ் போட்ட இடத்துல என்ன போடணும் நம்ம?
ஆ, அவங்க பிரிந்து போயிருக்காங்கல்ல, அவங்கள யாராவது சேர்க்க வந்து சேர்த்து வைங்க.
தேக்கன்னா இன்னார் மகன் இன்னாரையும், இன்னார் மகள் இன்னாரையும் அப்படின்னு போடணும்.
ம்.
இல்லை இது வந்து என்னன்னா இன்னார் மகன் இன்னாரை இக்கணத்தில் அப்படின்னு ஆரம்பிச்சிடணும்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அந்த இதை வந்து அந்த டேஸில் வந்து கரெக்டாக பேர் போடணும். பேர் போடலை
ஆ, பெண் ஆயிட்டம்மா, பெண் ஆயிட்டோம்.
பேர் போடலைன்னா செல்லுபடி ஆகாது.
ம்.
செல்லுபடி ஆகாது பேர்.
சரிங்களா? பெயர் கண்டிப்பாக போட்டே ஆகணும்.
ம்.
சரிங்களா? இது ஏற்கனவே இந்த பாடம் வந்து ஏற்கனவே உங்களுக்கு ஏற்கனவே ஃபஸ்ட்டு எடுத்துருக்கிறேன். ம் விரைவில் திருமணம் நடக்க,
ம்.
விரைவில் திருமணம் நடக்க ஒன்று இருக்கு பாருங்க.
ம். ஆ.
சரிங்களா?
ம்.
அதுக்கு அடுத்து திருமண தோஷங்கள் நீங்கி ஆணுக்கும் பெண்ணுக்கும் விரைவில் திருமணம் நடக்கும். மேற்கொண்ட எந்திரத்தை வளர்பிறை வெள்ளிக்கிழமை செப்பு தகட்டில் வரைந்து ஒரு தலைவாழை இலை இலையில் இருநூறு கிராம் மஞ்சள் பரப்பி அதன் மேல் எந்திரம் வரைந்து மூல மந்திரம் செய்து தாயத்தாக்கி கட்டிக்கொள்ள வேண்டும்.
ம். ம். ம்.
ஆண்கள் ஆண்களுக்கு மஞ்சள் தேவையில்லை.
ஆ.
நல்லா கேட்டுக்கோங்க. மேற்கொண்ட எந்திரத்தை வளர்பிறை வெள்ளிக்கிழமை செப்பு தகட்டில் வரைந்து ஒரு தலைவாழை இலையில் இருநூறு கிராம் மஞ்சள் பரப்பி அதன் மேல் எந்திரம் வை வரைந்து மூல மந்திரம் ஜெபித்து தாயத்தாக்கி கட்டி கொள்ள வேண்டும்.
ம். ம். ம்.
ஆண்களுக்கு மஞ்சள் தேவையில்லை.
ம்.
ஆண்களுக்கு மஞ்சள் தேவையில்லை.
மஞ்சள் ம்.
இப்போ வந்து ஒரு லேடிஸுக்கு வந்து திருமணம் ஆகலை அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த செப்பு தகட்டுலையும் இந்த எந்திரத்தை வரையணும்.
ம். மஞ்சள் வரணும்.
புரியுதுங்களா? அதே மாதிரி தலவாழை இலை போட்டு அதில் ம இரநூறு கிராம் மஞ்சள் போட்டு மஞ்சள் பொடி போட்டு அந்த மஞ்சள் பொடியிலையும் இந்த எந்திரத்தை வரையணும்.
மஞ்சள் வரணும்.
அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை, புரியுதுங்களா, ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு வீதம் இருபத்தோரு நாள் மந்திரத்தை
ம். பெண்ணு வாங்கப்பா. இதுலயும் போடல இருபத்தொரு நாள்.
ம்
இது வந்து நம்ம பொம்பளை பிள்ளைகளுக்குன்னா மஞ்சள் சாத்து, பையங்களுக்குன்னா இந்த எந்திரம் மட்டும்தானா?
ஆமாம் ஆமாம், இந்த எந்திரம் மட்டுமே வச்சா போதும்.
எந்திரம் மட்டும் சாமி.
அதுக்கு முன்னாடி வந்து படையல், படையல் தெரியுமில்லங்க, நம்மள படையல் என்ன படையல்னு தெரியுமில்ல, அந்த படையல் போட்டு தான் நம்ம பண்ணணும்.
ஆ சரி சரி.
என்றைக்குமே படையல் போடாமல் பண்ணக்கூடாது, புரியுதுங்களா?
இது நம்ம வந்து ஒரு பத்து நாள் போட்டு வச்சுக்கலாம் இந்த எந்திரத்தை.
என்னது இல்லைம்மா, ஒன்று தான் போட்டு.
இது வேண்டாம், ஒண்ணுதான்
அண்ணா இது எத்தனை நாள்? இருபத்தி
இது வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏன் ஒன்று மட்டும் அப்படின்னு கேட்குறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து சீக்கிரம் திருமணம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக
பழிக்கணும். ஆமா
லேடிஸ்
அவங்கள நினச்சி நம்ம வந்து பண்ணுவோம்.
சரி,
எந்த எந்திரத்தை நம்ம ஒரு சில எந்திரங்கள் வந்து மொத்தமாக போட்டுக்கலாம், ஒரு சில எந்திரங்கள் போடக்கூடாது.
போடக்கூடாது.
இப்போ கணவன் மனைவி வசியம் அப்படின்னா மொத்தமாக போட்டு வைக்க முடியாது.
ஆ சரி சரி,
கணவன் மனைவி வசியம்னா மொத்தமாக போட்டு வைக்க முடியாது.
போட முடியாது,
அதே மாதிரி ஒரு பேய் பிசாசிட்ட இருந்து நான் உங்களை காப்பாற்றணும்னா மொத்தமாக போட்டு வச்சுக்கலாம்.
போட்டு வச்சுக்கலாம்.
போட்டு வச்சுக்கலாம்.
ம்
சொல்றது புரியுதுங்களா?
அண்ணா இது எத்தனை நாள் சொன்னீங்க? இருபத்தி
ஒண்ணு
இருபத்தோரு நாள் நூற்றி ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு
நூற்றி எட்டு. இரநூறு போட்டு ஓ மஞ்சள் அது நூற்றி எட்டு ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு மந் மந்திரம் சொல்லணும் இருபத்தோரு நாளைக்கு.
இரநூறு கிராம் மஞ்சள் நூற்றி எட்டு மந்திரம் சொல்லணும் இருபத்தோரு நாளைக்கு. சரிங்களா?
ம்
சொல்லி நீங்கள் வந்து இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் அவங்களுக்கு க கட்டி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து திருமண தோஷங்கள் நீங்கும்.
ம்
சரியா?
ம்
அதுக்கு அடுத்து
ம்
திசைக்கட்டு எந்திரம். திசைக்கட்டுக்கு எந்திரம் இருக்குது.
ம்
திசைக்கட்டு எதுக்கு நம்ம இது பண்ணுறோம்? திசைக்கட்டு ஒரு பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எட்டு திசையிலுமே திசைக்கட்டு போடணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன் நான்.
ஆமாம்,
புரியுதுங்களா? அதுக்கு பதிலாக இந்த எந்திரம் வச்சிருந்தாலே நமக்கு வந்து திசைக்கட்டு ஆயிரும்,
ஒரு எந்திரம் மட்டும் இருந்தாலே
போதும்.
போதும்.
எட்டு திசைக்கும் திசைக்கட்டு ஆயிரும். இந்த எந்திரம் இருந்தாலே நீங்கள் வந்து திசைக்கட்டு போடணுங்கிற அவசியம் கிடையாது. எட்டு மூளைக்கு ஆமாம், அந்த எந்திரத்தை இது பண்ணி நம்ம இந்த எந்திரத்தை எப்பயுமே நம்ம கையில் வச்சுருந்தா எங்கேயுமே நம்மளுக்கு வந்து எட்டு திசையை சுற்றி, ஆமாம், நீங்கள் தாயத்தா கட்டி வச்சுக்கலாங்கிறேன்.
ஆயிரத்தி எட்டு மட்டும் படிச்சு வச்சுடணுமா? ஓ கையில ஆ கையில வச்சிடலாம், வச்சிடலாம்.
ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டா?
ம் ஆமாம், ஒரு நாளைக்கு ஆய மொத்தத்தில் ஆய ஆமாம் ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு ஊர் பதினோரு நாள் போட்டிருக்கிறேண்ணா.
ம் போடல.
போட்டிருக்கு போட்டிருக்குமா கீழே?
இந்த எழுதியிருக்காங்களா?
ஆ
ஆ. வளர்பிறை வியாழக்கிழமை செப்புத்தகட்டில் மேற்கண்ட எந்திரம் வரைந்து பால் தேன் அபிஷேகம் செய்து சாம்பிராணி காட்டி பால் பழம் வெற்றிலை பாக்கு வைத்து கற்பூரம் கொளுத்தி மேற்கண்ட மூலமந்திரத்தை ஆயிரத்தெட்டு உரு வீதம் ஜெபிக்கவும்.
ம் ம்
பின்பு தகட்டை வெள்ளி அல்லது தங்க தாயத்தில் அடைத்து கட்டிக்கொள்ளவும்.
ம்
இடுப்புலாம் போடலாம்.
போட்டுக்கலாம். இது வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு வேளை அந்த இடத்துல போய் நீங்கள் வந்து திசைக்கட்டு போட மறந்துட்டீங்க அப்படின்னா இது திசைக்கட்டுக்கு வந்து என்ன ஆகும்னா எட்டு திசையுமே உங்களை வந்து காத்து நிற்கும்.
ம் ம் பார்க்கணும்,
ஒரு பூஜைக்கு போகும்போது அந்த இடத்துல போய் க பூஜை பண்ண போகிறீங்க, பூஜை பண்ண போகிற என்ன பண்ண போனால் எட்டு திசைக்கு நீங்கள் திசையை பார்த்துக்கிட்டு போட்டுக்கிட்டுலாம் இருக்க முடியாது. ஒரு சில இடத்துல போட முடியும், ஒரு சில இடத்துல போட முடியாது.
போட முடியும்.
நீங்கள் போய்கிட்டு இருக்கிறீங்க, ஏன் ஒரு சில இடத்துல போட முடியாது அப்படின்னு கேட்குறேன்னா, நீங்கள் போய்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு இடையில ஒரு சுடுகாடை கர கிராஸ் பண்ணி போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
அப்ப ம். ம். ம்.
ம்.
சுடுகாடை கிராஸ் பண்ணி போகிறீங்க, இல்லை சுடுகாட்டில் போய் நீ பூஜை பண்ண போகிற, பூஜை பண்ண போகிறேன்னா அந்த இடத்துல போய் நீ எட்டு திசையில் போய் திசை கட்டு போட்டுக்கிட்டு இருக்க முடியாது.
ரா-
முடியாது.
முடியாது முடியாது.
முடியாது.
புரியுதுங்களா?
சூழ்நிலை தடுத்துரும்.
சூழ்நிலை தடுத்துரும்.
தடுத்துரும்.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் எட்டு திசையிலையும் நீ வந்து இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு
ஆமா.
முடியாது.
அவ்வளோ சீக்கிரம் வந்து பண்ணவும் விடாது. புரியுதுங்களா? அதுக்கு நீங்கள் இந்த எந்திரத்தை நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா எட்டு திசையுமே அதுவே பாதுகாப்பு கொடுத்துரும்.
ம். ம். ஆனா பதினோரு நாள் பூஜை.
ஏன்னா பதினோரு நாள் புரியுதுங்களா? போட்டு இது பண்ணி தங்கத்தாயத்து அல்லது வெள்ளித்தாயத்து, இது வந்து உடல் கட்டுக்கை விட சமமானது.
தங்க தாயத்துல தான் போடணுமா? வெள்ளி தாயத்துல. ம்.
ஓ, சரி சரி.
நீங்கள் உடல் கட்டுக்கும் இந்த எந்திரத்தை நீங்கள் போட்டு வச்சுக்கலாம்.
போட்டு வச்சுக்கலாம்.
ம்.
சரிங்களா?
ஓகே.
ரெண்டுமே போட்டுக்கலாம். உடலுக்கு திசை கேட்டா இதுவும் போட்டுக்கலாம்.
ஆமாம், அந்த திசை கட்டு ரெண்டும் போட்டு வச்சுக்கிட்டா போதுமான, வேறு எந்த ரெண்டு தாயத்துமே போட்டுக்கலாம்.
ரெண்டுமே, ரெண்டு தாயத்துமே போட்டுக்கலாம்.
அந்த உடல் கட்டு தாயத்து இந்த திசை கட்டு தாயத்தும் போட்டு வச்சுக்கிட்டாலே போதும்.
அப்படி போதும்.
ஆ.
சரி.
இது என்னன்னு கேட்டால் அடுத்து உங்ககிட்ட எந்த ஒரு கெட்டது வர வைக்காது.
வராது.
ம்.
அதுக்கடுத்து என்னன்னு கேட்டால் நம்ம நல்லது பண்ணோன்னா நம்ம க சக்தியை எழுப்பி நம்ம மந்திர பவர் உருவை கொடுத்து நம்ம மந்திர பவரால் நல்லது செய்யணும்னா நல்லது செய்ய வைக்கலாம்.
ஆ.
ம்.
சரி சரி.
புரியுதுங்களா?